உலகில் அதிவேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளில் இந்தியா முன்னிலை வகிக்கிறது. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத அமெரிக்கா தனது பால் பொருட்கள், காய்கறிகளை இந்திய சந்தைக்குள் அறிமுகம் செய்ய குறைந்த வரி விதிக்க வேண்டும், இல்லையென்றால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது 50% வரி விதிக்கப்படும் என்றும் மிரட்டல் விடுக்கும் தோணியில் கூறியிருந்தது. இதற்கு நம் பிரதமர் என்ன பதிலளித்திருக்கிறார் என்று பாருங்கள்.
अपने किसानों का हित सर्वोच्च प्राथमिकता है। भारत अपने किसानों के, पशुपालकों के और मछुआरे भाई बहनों के हितों के साथ कभी भी समझौता नहीं करेगा। और मैं जानता हूं, व्यक्तिगत रूप से मुझे बहुत बड़ी कीमत चुकानी पड़ेगी, लेकिन मैं इसके लिए तैयार हूं। मेरे देश के किसानों के लिए, मेरे देश के मछुआरों के लिए, मेरे देश के पशुपालकों के लिए आज भारत तैयार है।
வரிகள் மூலம் இந்தியாவை மிரட்டி விடலாம் என்று கணக்கிடுபவர்களுக்கு பிரதமர் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இது ஒன்றும் காங்கிரஸ் தலைமையிலான பழைய இந்தியா இல்லை. யார் வந்தாலும் ஒரு கை பார்க்கும் பாஜக தலைமையிலான புதிய இந்தியா.